இன்றைய தியானம். என் ஆத்துமா இரவிலே உம்மை வாஞ்சிக்கிறது, எனக்குள் இருக்கிற என் ஆவியால் அதிகாலையில் உம்மை தேடுகிறேன். உம்முடைய நியாய தீர்ப்புகள் பூமியிலே நடக்கும்போது பூச்சக்கரத்து குடிகள் நீதியை கற்றுக்கொள்வார்கள். ஏசாயா 26:9. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாய் கர்த்தர் இந்த நாளிலே அவரை உறுதியாய் பற்றி கொண்ட ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் இந்த அனுபவத்தை கர்த்தர் கொடுப்பார். அவர் சொல்வது, இங்கு சொல்லப்படுகிற வார்த்தை என்னன்னா, என் ஆத்துமா இரவிலே உம்மை வாஞ்சிக்கிறது. நீங்களும் நானும் யெகோவா தேவனை பற்றி பிடித்து கொண்டிருக்கிறது உண்மை என்று சொன்னால் நம்முடைய ஆத்துமா இரவும் பகலும் அவரை பற்றி பிடித்து கொள்ளும். அது மாத்திரமல்ல பிரியமானவர்களே, அதிகாலையில நம்ம அவரை தேடுகிறவர்களாய் இருப்போம். நம்முடைய ஆவி அதிகாலையிலே கர்த்தரை தேடுகிற ஒரு அனுபவத்துக்குள் கர்த்தர் நம்மை வழி நடத்துவார். இந்த பாகத்தை தான் இன்னைக்கு நாம தியானிக்க போகிறோம். இரவும் பகலும் நம்முடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் கர்த்தர் பேர்லேயே தாகமா இருக்கணும், வாஞ்சிக்கணும், தேடணும். அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் தாவீது தான் பிரியமானவர்களே. 63ஆம் சங்கீதத்துல வனாந்திரத்திலிருந்து ஒரு பாட்டு பாடுறாரு. அந்த சங்கீதத்தை நம்ம வாசிக்க போகிறோம். 63ஆம் சங்கீதம் 6-7 வசனத்துல, என் படுக்கையின் மேல் நான் உம்மை நினைக்கும் போது ராச்சாமங்களில் உம்மை தியானிக்கிறேன். வனாந்திரத்துல ஒரு மனுஷனுக்கு பாட்டு வருமா? ஆனா தாவீதுக்கு வந்தது. ஏன்னா அவருடைய ஆவி ஆத்துமா எப்பவுமே இரவும் பகலும் கர்த்தர் மேல. ஒரு ராஜாக்கு எவ்வளோ அலுவல்கள், அவருக்கு எவ்வளோ பணிகள், எவ்வளோ பொறுப்புகள் இருந்தாலும் அதுக்கு மத்தியில இரவுல படுக்கையில நான் உங்களை தியானிக்கிறேன்னு சொல்றார். உங்களை நினைக்கும் போது ராச்சாமத்துல உங்களை தியானிக்கிறேன். நீர் எனக்கு துணையாய் இருந்ததினால் உமது செட்டைகளின் நிழலிலே களி கூறுகிறேன். அவர்தான் நமக்கு துணையாய் இருக்கணும். துணையாய் இருப்பார் என்று சொன்னால் நாம எல்லாருமே தினந்தோறும் அவருடைய செட்டைகளின் நிழலிலே களி கூறும் பாக்கியத்தை பெற்றுக்கொள்வோம். படுக்கையிலையும் சரி, ராச்சாமத்திலையும் சரி, அவரை நினைச்சு தியானம் பண்ணணும். அவர் நமக்கு துணையா இருக்கணும். அவருடைய செட்டைகளின் நிழலிலே நீங்களும் நானும் களி கூறுகிறவர்களா இருக்கணும். நம்ம எது எதுலையோ களி கூறுறோம். இரவும் பகலும் சிலர்லாம் சினிமா, சீரியல், பாட்டு, உலகம், உல்லாசம், 24 மணி நேரமும் நினைச்சாலே அருவருக்கத்தக்கதான காரியத்துல அவங்க நேரத்தை ஸ்பெண்ட் பண்றாங்க. ஆனா எனக்கும் உங்களுக்கும் கர்த்தர் சொல்றாரு, இரவும் பகலும் நம்முடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் கர்த்தர் மேல ஒரு தாகம், ஒரு ஆவல், ஒரு ஏக்கம் இருக்கும் என்று சொன்னால் பிரியமானவர்களே, நம்முடைய தியானம் இனிதா இருக்கும். அவருடைய செட்டைகளின் நிழலை நம்ம களி கூறுவோம். 77ஆம் சங்கீதம் 2-3 ஆகிய வசனத்திலே ஆசாப் எழுதுகிறான், என் ஆபத்து நாளில் ஆண்டவரை தேடினேன், இரவிலும் என் கை தளராமல் விரிக்கப்பட்டிருந்தது. எப்பங்க? இரவுல என் கை தளராமல் விரிக்கப்பட்டிருந்தது. அப்ப எந்த அளவு கர்த்தருடைய சமூகத்தில் அவங்க காத்திருந்திருப்பாங்க. என் ஆத்துமா ஆறுதல் அடையாமற் போயிற்று. நான் தேவனை நினைத்த போது அலறினேன், நான் தியானிக்கும் போது என் ஆவி தொய்ந்து போயிற்று. கஷ்டத்திலையும் வேதனையிலையும் காணப்படுகிற வேளையிலெல்லாம் கர்த்தருடைய பிள்ளைகள் என்ன செய்தாங்க? ஆபத்து நாள்ல ஆண்டவரை தேடினாங்க. இரவுல அவங்க கை தளராம விரிக்கப்பட்டிருந்தது. ஆனாலும் அவங்க சொல்றாங்க, என் ஆத்துமா ஆறுதல் அடையாமற் போயிட்டுன்னு ஆசாப் சொல்றான். ஆனா அப்படியே அந்த சங்கீதத்தை முடிக்கல பிரியமானவர்களே. நீங்க 10ஆம் வசனத்திலிருந்து அப்படி கம்ப்ளீட்டா வார்த்தையே சேஞ்ச் ஆயிரும். 10ல சொல்றாரு, அப்பொழுது நான் இது என் பலவீனம், ஆனாலும் உன்னதமானவருடைய வலது கரத்தில் உள்ள வருஷங்களை நினைவு கூறுவேன். ஆமென். பிரியமானவர்களே, நம்ம கர்த்தரை நினைவு கூறணும். அவர்தான் நமக்கு தேவன். ஆமென். சங்கீதம் 63 1ஆம் வசனத்தில் இப்படியே ஆரம்பிக்கிறார், தேவனே நீர் என்னுடைய தேவன், அதிகாலமே உம்மை தேடுகிறேன். வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீரற்றதுமான நிலத்தில் என் ஆத்துமா உம்மேல் தாகமாயிருக்கிறது, என் மாம்சமானது உம்மை வாஞ்சிக்கிறது. பிரியமான சகோதர சகோதரிகளே, ரொம்ப ஆவியில கலங்கி போயிருக்கும் பொழுதெல்லாம் நான் செய்கிற ஒரு காரியம், ஆடியோ பைபிளில் இருக்கிற 150 சங்கீதங்களை நான் போட்டுட்டு நான் கம்ப்ளீட்டாக அந்த வார்த்தையை அப்படியே கேட்டுக்கொண்டு அதில் ஒரு சில வார்த்தைகள் என் உள்ளத்தை தொடும்பொழுது அந்த வார்த்தையை நானும் ரிப்பீட் பண்ணுவேன். பிரியமானவர்களே, உங்கள் ஆவி தொய்ந்து போதா? உங்கள் ஆத்துமா ரொம்ப வேதனையாக இருக்கா? எந்த இடத்துலையும் ஆறுதல் இல்லாமல் தேற்றரவு இல்லாமல் நீங்கள் கலங்கி போயிருக்கீங்களா? தயவு செய்து தாவீதின் சங்கீதங்களை வாசிங்க, வாசிங்க, வாசித்து கொண்டே இருங்க. உங்க எல்லா காரியங்களையும் கர்த்தர் மாற்றி போடுவார். 119ஆம் சங்கீதம் 62ஆம் வசனத்திலே சங்கீதக்காரன் எழுதுகிறான், உமது நீதியான நியாய தீர்ப்புகளின் நிமித்தம் உம்மை துதிக்கும்படி பாதி ராத்திரியிலே எழுந்திருப்பேன். எப்போ? பாதி ராத்திரியிலே. இன்னைக்கு நமக்கு நித்திரை வரலன்னா நம்ம மாத்திரை போட்டு எப்படியாவது தூங்குறதுக்கு பிரயாசப்படுறோம். ஆனா இங்க சங்கீதக்காரர் சொல்றாரு, உமது நீதியான நியாய தீர்ப்புகளின் நிமித்தம் உம்மை துதிக்கும்படி பாதி ராத்திரியில நான் எழுந்திருப்பேன். நம்ம எந்த ராத்திரி, எந்த முதற் சாமமோ ரெண்டாம் சாமமோ மூன்றாம் சாமம், எப்போ கர்த்தர் நம்மளை எழுப்பினாலும் எழும்பி கர்த்தருடைய சமூகத்துல பாடி ஸ்தோத்தரித்து துதித்து ஆராதித்து நம்ம ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் தாவீதுக்கு பதில் கொடுத்தது போல, ஆசாவோடு கர்த்தர் இடைப்பட்டது போல நம்மோடும் கூட கர்த்தர் இடைப்படுவார். அதிகாலையில் கர்த்தரை தேடுவோம். செபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசுவின் நாமத்தினுடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். ஏசாயா 26:9 படி எங்கள் ஆத்துமா இரவிலே உம்மை வாஞ்சிக்கணும் அப்பா. எங்களுக்குள் இருக்கிற எங்கள் ஆவியால் அதிகாலையில் நாங்கள் உங்களை தேடணும் அப்பா. அங்கு ஏசாயால நாங்கள் வாசிக்கிறோம், வாஞ்சிக்கிறது, தேடுகிறேன் அப்பா. நாங்கள் ஒவ்வொரு நாளும் அப்படி தேட எங்களுக்கு உதவி செய்யும் அப்பா. தாவீதை போல ராஜா நாங்கள் அதிகாலமே உங்களை தேட எங்களுக்கு உதவி செய்யும் கர்த்தாவே. படுக்கையிலையும் உங்களை நினைக்க உதவி செய்யப்பா. ராச்சாமங்களிலும் உங்களை தியானிக்க உதவி செய்யப்பா. நீரே எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு செகண்டும் நீங்க எங்களுக்கு துணையா இருங்கப்பா. உங்க செட்டைகளின் நிழலிலே நாங்கள் ஒவ்வொருவரும் களி கூறும் பாக்கியத்தை தாரும் ஆண்டவரே. ஆசாவை போல நாங்கள் புலம்புனா கூட ஆண்டவரே, உன்னதமானவருடைய வலது கரத்தில் உள்ள வருஷங்களை நாங்கள் நினைவு கூற எங்களுக்கு உதவி செய்யும். இரவிலே எங்கள் கை ஆண்டவரே தளராமல் விரிக்கப்பட்டிருக்க எங்களுக்கு உதவி செய்வீராக, ஆறுதல் படுத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளில கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.